Hello friends, welcome back to our channel. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புறேங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போதுங்க. நம்ம வீட்டில் 3 பேர் தான் இருக்கிறோம். ஆனால் கேஸ் ஒரு மாதத்தில் முடிஞ்சு போயிருதுன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? இந்த மெத்தட் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் என்ன 2 மாதமே மிச்சமாகுங்க கேஸு. டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க கடகடன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் stack cooking அப்படிங்கிற வேர்டு வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ எல்லாருமே வந்து இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரே டைமில் 3 பர்னர் 4 பர்னர் அடுப்பு வாங்கி வச்சு எல்லாத்துலேயும் எரிஞ்சிட்ருக்கு, சமையல் ஆகிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கேஸ் சீக்கிரம் வந்து தீரதாங்க செய்யும். அது ஒரே பர்னரில் அந்த அடுப்பில் வச்சு 2 3 அதாவது குழம்பு, பொரியல், காயின்னு எல்லாமே ஆச்சுன்னா இவ்வளோ கேஸ் மிச்சமாகும். நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுவும் நம்ம காலையில் எந்திரிச்சு வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு அடுப்பில் வந்து குக்கரில் அரிசியை வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் வந்து குழம்பு, அது பக்கத்து அடுப்பில் வந்து காய், அது மாதிரிலாம் வச்சுட்ருப்போம். அது மாதிரி பண்ணாமல் இப்போ ஒரு இட்லி ஸ்டீமர் எடுத்துக்கிறேன். அதுக்கு நீங்கள் வந்து இப்போ நிறையா தனியாக அதுக்குன்னு பாத்திரங்கள் கூட வந்துருச்சு. உங்களுக்கு கிடச்சிதுன்னா அது வாங்கிக்கோங்க. நான் ஜஸ்ட்டு இட்லி ஸ்டீமர் தான் எடுத்துருக்கிறேன். அது கீழே குழம்பு வைக்க வேண்டியதுக்கான தண்ணியை வந்து உல வச்சு அதில் வந்து பாசிப்பருப்பு குழம்பு தான் நீங்கள் வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான காயெல்லாம் போட்டு வச்சாச்சுங்க. இப்போ இந்த பருப்பு காய் எல்லாமே வெந்து வரக்கு வந்து 15 நிமிஷத்துக்கு மேலே ஆகுங்க. இந்த தண்ணி நீராவியாக வெளியே போகும்போது வேஸ்ட்டாக தான் போய்கிட்டு இருக்கும். அதுவே இந்த மெத்தட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கேஸை நல்லாவே மிச்சம் பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே இட்லி பிளேட் வச்சுட்டாங்க. அதுக்கு மேலே அந்த அன்னைக்கு தேவையான காய்கறிகள், அதாவது நான் என்ன பொரியல் பண்ண போகிறனோ, அல்லது லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன வேணுமோ, ஒரு ஸ்நாக்ஸ்க்கு வந்து இப்போ ஸ்வீட் கார்ன் வச்சுருக்கிறேன், அது மாதிரி உங்களுக்கு அந்த அன்னைக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் வச்சு 2 மெத்தடாக ஒரே கல்லில் 2 மாங்காங்கிற மாதிரி ரெண்டையுமே ஸ்டீம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும், கேஸுமே மிச்சமாகுங்க. இப்போ பாருங்கள், ஸ்வீட் பொட்டேட்டோ அதாவது சக்கரவள்ளி கிழங்கையும் கூட வந்து வச்சுட்டேன். இது இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவேன், பக்கத்தில் இன்னொரு அடுப்பு வச்சுட்டு அதில் ஸ்வீட் கார்னெல்லாம் வந்து வேக வச்சுக்கிட்டு இருப்பேன். இப்போ ரசத்துக்கு தேவையான தக்காளியுமே உள்ளே வச்சுட்டேன் அப்படின்னா 10 நிமிஷத்தில் அந்த தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நான் அதை மட்டும் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் சமைக்கும் போது நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா, ரொம்ப நேரம் வந்து வேக வேண்டிய பொருள், அதாவது பருப்பு, அப்புறம் சுண்டல், அது மாதிரி பொருள்லாம் அடியிலையும், அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்தால் போதும், சீக்கிரமே வந்து வெந்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பொருள் வந்து அதுக்கு மேலேயும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் வேணும்னா இது கூட ஒரு முட்டையை கூட வச்சிங்கன்னா அதுவுமே 1/4 மணி நேரம் வந்து ஆவியில் வேகும்போது முட்டை சூப்பராக பாயில் ஆயிருங்க. இப்போ இந்த கேப்சிகம் மட்டும் நான் கடைசியாக வைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும் குடமிளகா சீக்கிரம் வெந்துடும் இல்லையா, அதனால கடைசியாக அதை மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லி ஒரு 5 மினிட்ஸ் வெந்தால் போதும் அப்படிங்கிறக்காக வச்சிருக்கிறேன். வீட்டில் 2 பர்னர் அடுப்பு தாங்க. அதில் வந்து ஒரு பர்னரில் இப்போ நம்ம stack cooking முறையில் காய் அப்புறம் வந்து குழம்பெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. பக்கத்துலேயே வந்து சாப்பாடும் ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த கேப்பில் வந்து நான் லஞ்சுக்கு வந்து சப்பாத்தி நூடுல்ஸ் தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். செய்யறதுக்கு வெறும் 2 சப்பாத்தி இருந்தால் போதுங்க. பட் கொஞ்சம் அதிகமாக பிசைச்சு வச்சுட்டேன் அப்படின்னா நைட் வந்து டின்னருக்கும் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இருக்க தனியாக வந்து மாவு பிசைச்சிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லைங்க. ஏன்னா ஒர்க் முடிஞ்சு ஈவினிங் வந்து டயர்டாக வரும்போது ஆல்ரெடி மாவு இருந்தாவே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்போ சப்பாத்தி மாவு பிசைஞ்சாலும் இது போல் எக்ஸ்ட்ரா பிசைச்சிருவேங்க. நைட் செஞ்சாலுமே அடுத்த நாள் காலைத்துக்கு தேவையான அளவுக்கு மாவு பிசைச்சிருவேன். நைட் காலையில் செஞ்சாலும் இது போல் நைட்டுக்குன்னு எடுத்து வச்சிருவேன். எடுத்து வைக்கும்போது ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்ம எந்த கண்டெய்னரில் போட்டு வைக்கிறோமோ அதில் வந்து நல்லா ஆயில் அப்ளை பண்ணி மாவில் ஃபுல்லாக ஆயில் கவர் ஆயிருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா 2 நாள் ஆனால் கூட கலர் சேஞ்ச் ஆகாது. அது கெட்டியாகவும் சப்பாத்தி வராமல் சாஃப்டாக தாங்க வரும். இது போல் stack cooking செஞ்சு கேஸை மிச்சப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு விஷயம், முன்னாடி நாள் வந்து நாளைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பிளான் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் என்னென்ன பொருள்லாம் வந்து இது போல் சேர்த்து ஒன்றா வேக வச்சு நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற வந்து நமக்கு தெளிவாக ஒரு ஐடியா கிடைக்கும். இல்லைன்னா காலையில் நேரம் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. முன்னாடி நாளே என்னென்ன பண்ண போகிறோம், என்னென்ன பொருள்லாம் இருக்குது எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுட்டோம்னா நெக்ஸ்ட் டே வந்து கட் பண்ணி கடகடன்னு இது போல் குழம்பு வைக்கும் போதே எல்லா காய்கறியும் வேக வச்சு எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து ஸ்டீம் ஆகி வந்துருச்சு. ஸ்டாக் குக்கிங்கில் மெயினான இன்னொரு விஷயம் என்ன தெரியுமாங்க, நம்ம வந்து அப்படியே அதாவது இப்போ இது தண்ணிக்குள்ளே போட்டு வேக வைக்கிறத விட ஸ்டீமில் குக் ஆச்சு அப்படின்னா வெஜிடபிள்ஸ் ஆகட்டும், இது போல் ஸ்வீட் கார்ன் ஆகட்டும், அதோட சத்துக்கள் வந்து ஆவியாகாமல் நிறைய அதுலேயே வந்து இருக்குங்க. அது ஒரு மெயின் ப்ளஸ் பாயிண்ட் ஸ்டாக் குக்கிங்கில். பொரியல்லாம் பண்ணும்போது அப்படியே ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றி எண்ணெயிலே வதக்கி எடுத்துருவாங்க நிறையா பேர். அது எவ்வளோ கெடுதல் தெரியுமாங்க. பட் இது போல் ஸ்டீம் பண்ணிவிட்டு அதை லைட்டான எண்ணெய் இருந்தால் போதும், வெங்காயம் மட்டும் இது எண்ணெயில் வதங்கினா போதுங்க. இந்த காய்கறி அப்படியே போட்டு லைட்டாக வதக்கி விட்டிங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், 15 நிமிஷத்தில் கரெக்டாக வந்து பருப்புமே வந்து வந்துருச்சு. இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா தண்ணியோட அளவு கொஞ்சம் கரெக்டாக வச்சுருங்க, இல்லைன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. 2-3 டைம் நீங்கள் செஞ்சிங்கனாவே உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு பக்குவம் வந்து கரெக்டாக வந்துடும். நான் ஒரு டம்ளர் பருப்புக்கு கிட்டத்தட்ட 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி கணக்கு வச்சு வச்சுருந்தேங்க. கரெக்டாக போயிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சுங்களா. கொஞ்சம் உப்பு, பூண்டு, மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுட்டாங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டா குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது போல் பிளான் பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமே முடிஞ்ச மாதிரி இருக்குங்க. பாத்திரங்களும் அதிகமாக வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணிகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் மிளகாயெல்லாம் வதக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சீரகம் போட்டு குழம்புக்குள்ளே பொரிச்சு கொட்டிட்டோம் அப்படின்னா நல்லா கொதிச்சதுன்னா குழம்பு ரெடி ஆயிரும், எடுத்து வச்சிடலாம். நம்ம வந்து தக்காளியை வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஸ்டீம் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் இது போல் நல்லா ரசத்தில் கரைச்சி விட்டுக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு பூண்டு, கூடயே ரசப்பொடி. எப்பவுமே ரசப்பொடி ரெடியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் மிளகு சீரகத்தை கொட்டிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. ரசப்பொடியை ஆட் பண்ணி பூண்டு மட்டும் தட்டி போட்டால் போதும், தாளிச்சு விட்டா ரசமும் ரெடி ஆயிருங்க. அதை அப்படியே அடுப்பில் வச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ரெண்டை மட்டும் இப்போ வந்து சப்பாத்தி நூடுல்ஸ் செய்யறதுக்காக எடுத்துக்கிட்டேன். சப்பாத்தி நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்லலாம் சப்பாத்தி மிச்சமாச்சுன்னா அதில் செஞ்சு சாப்பிட்டு பழகினதாங்க. டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போகிறங்காட்டி புதுசாக சப்பாத்தி செஞ்சு அதுலேயே செய்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இது நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு செய்யும்போது டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், சப்பாத்தி சுடுறதுக்குள்ள ரசமே வந்து நுர கட்டிருச்சுங்க. இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனா சூப்பராக வந்து ரசமும் ரெடி ஆயிருச்சு. வச்சாலும் ரசம் நல்லாவே இல்லைன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நான் ஒரு மெத்தடில் ரசப்பொடி வந்து நான் வீடியோ போட்டிருக்கிறேங்க, டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நல்லா கடைஞ்சி விட்டு எடுத்திங்கன்னா பச்சை பயிருமே ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து சப்பாத்தி நூடுல்ஸ் தாளிச்சா லஞ்ச் பேக் பண்ணிட வேண்டியதுதாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, வெளுந்து, கடலைப்பருப்புலாம் போட்டு வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு தாளித்து விட்டுருங்க. இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து சப்பாத்தியை கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு லைட்டாக நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். இது போல் நூடுல்ஸ்லாம் தாளிக்கும் போது எப்போவுமேங்க கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்கிற மாதிரி காலையில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் மத்தியானம் லஞ்ச் நேரம் ஆகும்போது கூட வர வரன்னு ஆகாமல் இருக்கும். பாருங்க, நம்ம ஆல்ரெடி வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டீம் பண்ணி வச்சிருந்தங்காட்டி டக்குன்னு எடுத்து போட்டுட்டோம். அதுவே இல்லை அப்படின்னா இதையே வதங்குறதுக்காக இன்னும் 5 நிமிஷத்துக்கு மேலே இதை வதக்கிட்டு இருக்கணும். டக்குன்னு நம்ம தேவையான மசாலா, மஞ்சள் பொடி, கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றி உடனே வந்து நான் சப்பாத்தியை போட்டேன்.
ஏன்னா வந்து எல்லாமே வெந்துருச்சுல, அதனால டைம் வேஸ்ட் ஆகவே ஆகாதுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக சப்பாத்தி நூடுல்ஸ் ரெடி ஆயிருச்சு. நிறைய வெஜிடபிள்ஸ் போடும்போது ரொம்ப க்ரன்ச்சியாக ஃபைபர் ரிச்சாக இருக்குங்க லஞ்ச் பாக்ஸு. இது கூடவே ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் வேக வச்சிருந்தோம் இல்லைங்க, அது கூட கொஞ்சமாக பட்டர், அதுக்கப்புறம் பெப்பர் தூள்லாம் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக அந்த பெப்பர் கார்ன் ரெடி ஆயிருச்சு. நல்லா சூடாக இருக்கும்போதே வந்து பட்டர் போட்டுருங்க, அப்போ தான் உருகி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் சாட் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம், ஃப்ளேவர் உங்களோட விருப்பம் தாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து ஸ்நாக்ஸும் ரெடி ஆயிருச்சு. இது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. நம்மளாம் நிறைய பேர் வந்து இது போல் சுண்டல் அப்புறம் நடக்கடலாம் வேவிக்கும் போது கூட வந்து ஏதோ ஒரு மக்காச்சோளமோ எதையாவது போட்டு வேவிச்சிருப்போம். அது மாதிரி ரெண்டை மட்டும் வேவிக்கிறத விட இது மாதிரி கம்ப்ளீட்டாக பிளான் பண்ணிவிட்டு மொத்தமாக ஒரே டைமில் வேக வச்செடுக்கும் போது நல்லாவே கேஸ் வந்து மிச்சமாகிறது உங்களுக்கே தெரியும். இந்த stack cooking method உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள். 1 வீக்கு தேவையான ஸ்டாக் குக்கிங்லேயே பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் சேர்ந்து செய்கிற மாதிரி காம்போவாக ஒரு வீடியோ போடுறேன். வாங்க, சூப்பராக நம்ம செஞ்சுருக்கிற பிரேக்ஃபாஸ்ட்டை பார்த்துடலாம். நல்லா சுட சுட சாதத்து கூட பச்சை பயிர் குழம்பு, இது கூடவே வந்து ஸ்நாக்ஸ்க்காக செஞ்ச ஸ்வீட் கார்னி நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேங்க. கூடவே வந்து வெஜிடபிள்ஸும் ரெடி ஆயிடுச்சு. காய்கறிக்கு கேரட் பீன்ஸ் வந்து ரெடியாக இருக்குது. இது கூடவே வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வச்சோம் பார்த்தீங்களா, பிரேக்ஃபாஸ்ட் கூட சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பிளேட் பார்க்கும்போதே ஒரு கம்ப்ளீட்டான பிரேக்ஃபாஸ்ட் மெனு மாதிரி இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இப்போ அப்படியே கட் ஆகி நைட் டின்னர் சீரீஸ்க்கு வருதுங்க. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவெல்லாம் எக்ஸ்ட்ரா பிசைஞ்சு வச்சுட்டங்காட்டி டக்குன்னு ஒரு கிரேவி செஞ்சுட்டா ஈஸியாக இருக்கும் பார்த்தீங்களா. அதுவும் ரொம்ப மசாலாலாம் போட்டு அரைச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்காமல் ஒரே மசாலா டக்குன்னு கிரேவி ரெடி ஆகணும், அதுவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கணும் அப்படின்னா இந்த கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிற பன்னீரை பட்டரை விட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நிஜமாவே இந்த மெத்தடில் நீங்கள் கிரேவி செஞ்சீங்கன்னா 15 நிமிஷம் தாங்க ஆகும். செய்கிறது அவ்வளோ ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ அந்த பேனில் அதே பேனில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு இது கூட வந்து 3 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இன்றைக்கி இந்த கிரேவிக்கு வந்து நான் பன்னீர் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து காலிஃப்ளவர், உருளைக்கிழங்குன்னு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் கிரேவி பேஸ் மட்டும் செஞ்சு வச்சுக்கோங்க. டக்குன்னு வேலையாகும், டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கிறேங்க. அப்போ தான் மிக்சியில் நல்லா அரைப்படும். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி ஆட் பண்ணுற வரைக்கும் கிரேவி நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லா க்ரீமியாக இருக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூட 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு இது போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கிரேவி பேஸ் ரெடி ஆயிருச்சுங்க. இதே மெத்தடில் பன்னீர் அப்புறம் காளான் அப்புறம் வந்து உருளைக்கிழங்குலாம் ட்ரை பண்ணியிருக்கிறேன். டேஸ்ட் நல்லாவே இருக்குங்க. ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரி கிரேவிலாம் செய்யறதுக்கு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இது போல் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோவில் ஃபஸ்ட் பார்ட்டில் காட்டின மாதிரி stack cooking ஆல்ரெடி எத்தனை பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காம எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ தாங்க ஒரு 2 மந்த்ஸாக தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். பட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. இப்போ கிரேவிக்கு வருவோம். அதே பேனில் பார்த்தீங்கன்னா ஆயில் விட்டு ஹோல் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா இதை போட்டு லைட்டாக வந்து வறுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப விட்டிங்கன்னா கரிஞ்சிரும். உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட் இது கொதிச்சு வந்தது அப்படின்னா நமக்கு வந்து கிரேவி ரெடி ஆயிருச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுடலாம். பன்னீர் பார்த்திங்கன்னா மின்ட் பன்னீருங்க, அதாவது புதினா வச்சு செஞ்சது. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன், வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நார்மலாக பன்னீரை சாப்பிட்றத விட இது போல் ஃப்ளேவர்டு பன்னீரை சாப்பிடும்போது ஒவ்வொரு பைட்டுமே வந்து அதோட ஃப்ளேவர் ரிச்சாக சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீரையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். சூப்பராக வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இது மேலே கொஞ்சமாக கசூரி மேத்தி தூவி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பராக சாப்பிட்றதுக்கு தயாராகிருச்சு. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த stack cooking பற்றி சொன்னது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதுமையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்க்கும்போதும் அதோட எஃபிஷியன்சி வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. அடுத்து இதே போல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Indhu Gautham.